நீங்க இப்படிலாம் அநியாயம் பண்ணிட்டு இருந்தீங்க, கூடிய சீக்கிரத்துல அழிஞ்சுதான் வந்து போக போறீங்க, உங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க. இதே dalai lama பாருங்க, அவரோட புகழ் வந்து லைஃப் லாங் ஓங்கி நிக்க தான் வந்து போகுது. ஆனா நீங்க கூடிய சீக்கிரத்துல அழிஞ்சு போயிருவீங்கன்னு சொல்லி சைனாவோட பிரசிடென்டான ஜி ஜின்பிங்கை வந்து nancy pelosi பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க உலக அரசியல மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஆல்ரெடி இந்த nancy pelosi வந்து சைனாவை பயங்கரமா கடுப்பேத்துவாங்க. இப்படி இருக்கிற சமயத்துல தான் இப்ப nancy pelosi வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, யுஎஸோட லா மேக்கர்ஸ் கூட வந்து dalai lama நேரடியாக வந்து மீட் பண்ணியிருக்காங்க. ஹிமாச்சல பிரதேசத்துல வந்து dalai lama வந்து மீட் பண்ணி அவங்க கூட மீட்டிங்லாம் வந்து போட்டிருக்காங்க. அந்த மாதிரி அந்த ஒரு மீட்டிங்ல வந்து பேசும்போது தான் nancy pelosi வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சைனீஸ் பிரசிடென்ட் ஜி ஜின்பிங் வந்து ரொம்ப மோசம், இதே மாதிரியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இவங்க வந்து கூடிய சீக்கிரத்துல அழிஞ்சுதான் வந்து போக போறாங்க. ஆனா dalai lama பாருங்க, இவரோட புகழ் வந்து என்னைக்குமே ஓங்கி நிக்க போகுது, இவரோட அன்புனால வந்து இவரோட கடைசி வரைக்கும் இவரோட புகழ் வந்து ஓங்கி நிற்கும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி dalai lama கூட கம்பேர் பண்ணி சைனீஸ் பிரசிடென்ட் ஜி ஜின்பிங்கை வந்து இவ்வளோ மோசமா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் நினைக்கலாம், என்னப்பா இதெல்லாம் அரசியல சாதாரண விஷயம், nancy pelosi சொன்னா இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆனா இது உண்மையிலே ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் தாங்க. ஏன்னா ஆல்ரெடி nancy pelosi இருந்துகிட்டு சைனீஸ் பிரசிடென்ட் ஜி ஜின்பிங்கை வந்து பல விஷயத்துல வந்து கடுப்பேற்றிருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா சைனாவை பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பாங்கன்னா, திபெத்தை வந்து அவங்க வந்து சைனாவோட ஒரு பகுதியாக தான் வந்து பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது திபெத்தோட லீடரான dalai lama போய் நேரடியாக வந்து மீட் பண்ணி இந்த மாதிரி ப்ரைஸ் பண்ணதை வந்து சைனானால ஏற்றுக்க முடியல. உடனே nancy pelosi சொன்ன இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து பயங்கரமாக கண்டனங்களை வந்து பதிவு பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடியே nancy pelosi வந்து சைனாவை பயங்கரமாக கடுப்பேற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இவங்க வந்து யுஎஸோட ஹவுஸ் ஸ்பீக்கராக வந்து இருந்தப்ப திடுதிப்புன்னு டைவானுக்கு வந்து விசிட்டை வந்து போட்டுட்டாங்கங்க. அப்ப அந்த சமயத்திலே வந்து சைனா பயங்கர டென்ஷன் ஆனாங்க. ஏன்னா கடந்த இருபத்தஞ்சு வருஷமா யுஎஸோட ஹவுஸ் ஸ்பீக்கர் வந்து டைவானுக்கு விசிட்டே பண்ணாம இருந்தாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, தைவானை பொறுத்த வரைக்கும் சைனா என்ன சொல்லுவாங்கன்னா, இது எங்களோட தன்னாட்சி பிரதேசம் தான், இது வந்து எங்க நாட்டோட உட்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லிட்டு தைவானை எப்பயுமே வந்து பார்ப்பாங்க. ஆனா அமெரிக்கா வந்து இப்ப அந்த கொள்கையிலிருந்து மாறுபட்டு என்ன மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, தைவானை வந்து தனி நாடு மாதிரி வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி தான் நாங்க பார்க்குறோம், தைவானுக்கு என்ன ஹெல்ப் வேணா பண்ணுவோம் அப்படின்ற பட்சத்துல வந்து அவங்க உடனே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த மாதிரி ஒரு விசிட்டை வந்து போட்டுட்டாங்கங்க. இதுக்கு வந்து சைனா பயங்கர டென்ஷன் ஆகி, நீங்க வந்து நெருப்போட விளையாடுறீங்க, இதை வந்து ஏத்துக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி நான்சி பெலோசியை பயங்கரமா விமர்சனம் பண்ணாங்க. அது வந்து உலக அரசியல பெரிய பேசு பொருளா வந்து மாறுச்சு. இப்படி இருக்கிற சமயத்துல nancy pelosi வந்து திரும்ப திரும்ப எரியிற தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போது என்ன தெரியுது, அமெரிக்கா வந்து திபெத் விவகாரத்துல தெளிவா இருக்காங்க அப்படின்றது மட்டும் வந்து புரியுதுங்க. ஏன்னா திபெத் மேல கை வச்சாலே சீனா வந்து பயங்கர டென்ஷன் ஆவாங்க.
ஆனால் திபெத்தை வந்து தன்னாட்சி பிரதேசமாக மாற்றணும் அப்படின்றதுக்காண்டி அமெரிக்கா பல வேலைகளை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்குன்னு ஒரு டீம் அமைச்சு அப்பப்போ போய் தலாய் லாமாவை வந்து மீட் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து பேசுறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து பண்ணிட்டு வந்துட்டே இருக்காங்க. அமெரிக்காவுக்கு மட்டும் திபெத் முக்கியம் இல்லைங்க, நம்ம இந்தியாவுக்கும் திபெத் வந்து முக்கியம். நம்ம இந்திய சீனா எல்லை பிரச்சனை வந்து வராமல் இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து திபெத்தை வந்து தன்னாட்சி பிரதேசமாக வந்து மாற்றணும். எப்போ வந்து சைனா திபெத்தை வந்து கைப்பற்றினாங்களோ அப்போ இருந்து தான் இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் பல பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. அதனால இந்த ஒரு விஷயத்துல இந்தியாவும் சரி அமெரிக்காவும் சரி ரொம்ப சீரியஸாக வந்து எடுத்து எப்படியாவது இந்த திபெத் கார்டை வந்து ப்ளே பண்ணணும் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை கேட்டவுடனே சைனா வந்து பயங்கர டென்ஷன் ஆகி கண்டனங்களை வந்து பதிவு பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து விடலாம், எப்படி நீங்கள் dalai lama போய் மீட் பண்ணலாம்னு சொல்லி மாற்றி மாற்றி குற்றச்சாட்டுகளை வந்து அடுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் என்னதான் சைனா திட்டினாலும் அமெரிக்கா கண்டுக்க போறது இல்லை. இனி வந்து அவங்களோட ஆட்டத்தை தொடங்க தான் வந்து போறாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போற நாட்கள்ல அமெரிக்கா என்ன வந்து பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.